வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனல்கள். இன்றைய தினம் ஜூன் 9, 2024. இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கெழுத்து போட்டி 15. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1. முருகனின் அறுபடை வீடுகளுள் ஒன்று. முருகனோட அறுபடை வீடுகளில் ஒன்று. 7 எழுத்து அந்த இடத்தின் பெயர் என்ன போடலாம்? 7 எழுத்து இருக்கின்ற அறுபடை வீடு. திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, பழனி, சுவாமிமலை. என்ன போடலாம்? திருச்செந்தூர் மட்டும்தான் 7 எழுத்து வரும். திருச்செந்தூர் போட்டுடலாம். திருச்செந்தூர். சரி, 2 பார்த்துடலாம். மேலிருந்து கீழ். வீடு கட்ட தேவை 4 எழுத்துல போடணும். சேல ஆரம்பிக்குது, செங்கல் தான். 6 பார்த்துடலாமா? கால ஆரம்பிக்குது. 6 வந்து இடமிருந்து வலம். 6 கண்ணில் ஏற்படும் தொந்தரவு. இதில் என்ன சொல்லலாம்? கால ஆரம்பிக்குது. கண் புரை போடலாம், கண் வலி போடலாம். இதில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துடலாம். 3 பார்த்து தான் தெரிஞ்சிடும். 3 மேலிருந்து கீழ். சளி இருமலை போக்கும். சளி இருமலை போக்கும். தூள் ஆரம்பிக்குது. இது வந்து தூதுவளை. தூதுவளை வந்து சித்த மருத்துவத்தில் முக்கியமான ஒரு மருந்து. எங்கள் வீட்டில் கூட வளர்க்குறோம். இது வந்து தூதுவளை. ஜலதோஷம் பிடிச்சா போதும், தூதுவளை ரசம் வச்சு குடித்தா சரியாக போயிடும்னுவாங்க. நல்ல மருத்துவ குணம் உண்டது உடையது இது. சரி, 4 பார்த்துடலாமா? 4 4 4. நாகரீகம் டேஸ் முக்கியம். நாகரீகம் கூட என்ன ஒன்று சொல்கிறாங்க, அது என்னென்ன வந்து 6 போட்டு வந்தால் தெரிஞ்சிடும். 6 இடமிருந்து விளம் கவன்னு இருக்குது. கண்ணில் ஏற்படும் தொந்தரவு. இது வந்து கண் புரை இல்லை, கண் வலி. கண் வலி, கண்ணில் ஏற்படும் தொந்தரவு கண் வலி. 4 மேலிருந்து கேள்வி என்ன இருக்குது என்னென்னு பார்க்கலாம். நாகரிகம் டேஸ் முக்கியம். நாகரிகம் 3 எழுத்து என்ன இருக்குது, என்ன போடலாம்? 3 சுழி எண். நாகரிகம் பண்பாடு இரண்டும் முக்கியம் போட்டுடலாமா? பண்பாடு. சரி, இங்கே வந்து 5 ஏதோ ஒன்று வருது, இது என்னென்னு பார்க்கலாம். தூள முடியுது. இது இல்லாமல் விளையாட்டா? எது இல்லாமல் விளையாட்டுப்பா? பந்தயம் இல்லாமல், போட்டி இல்லாமல் தூள முடியுது. 3 எழுத்தில் போடணும். எது இல்லாமல் விளையாட்டு? போட்டி இல்லாமல் விளையாட்டா? தூணா பந்து இல்லாமல் விளையாட்டு போடலாமா? பந்து இல்லாமல் விளையாட்டா? கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஹாக்கி எல்லாத்துலேயும் பந்து இருக்குது. பந்து இல்லாமல் விளையாட்டா அப்படின்னு நான் பந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு பொருத்தமான ஏதாவது வார்த்தை இங்கே தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கு பந்து இங்கே பொருந்தி வருதுன்னு தோணுது.
சரி, அப்படியே 7க்கு போயிடலாம். 7 டூவில் முடியுது, என்னென்னு பார்க்கலாம். தமிழக விலங்கு. தமிழக விலங்கு வந்து தமிழக மாநில விலங்கு அப்படின்னு கொடுக்கலாம். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு இது வந்து வரையாடு. சரி, 8 பார்க்கலாம். 8 வந்து பார்த்திங்கன்னா இதற்கு ஒரு நாளே ஆயுள், ஒரே ஒரு நாள் மட்டும் உயிரோடு இருந்து செத்து போயிருமா. இல்லை முடியுது, கீழே இருந்து மேல். என்ன போடலாம்? ஈசல் பூச்சி இருக்குல்ல, அதுக்கு ஒரு நாள் தான், ஒரு நாள் தான் அதுக்கு ஆயுள் வந்து. 10 பார்க்கலாம், கீழே இருந்து மேல். வாழ் சண்டை. வாழ் சண்டைக்கு என்ன போடலாம்? 7 எழுத்து இதுவும். வாழ் சண்டை. கத்தி சண்டைன்னு போடலாமா? கத்தி சண்டை சரியாக வரும். கத்தி சண்டை. 9 இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். ஐபிஎல்லில் கோப்பையை வென்ற அணி இது வந்து கொல்கத்தாவில், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஜெயித்தாங்க. கோயில் க இத்தா போடலாமா? சரி, போட்டுடலாம். கொல்கத்தா. 11 கீழிருந்து மேல். வயதானவரை இப்படி சொல்வார்கள். வயதானவரை எப்படி சொல்வாங்க? தான் ஆரம்பிக்குது. தாத்தா. வயதானவரை தாத்தா என்று அழைக்கலாம். இங்கே தான் முடியுது. 12 வலம் இருந்த இடம். தந்தை. தந்தையை வந்து எப்படி சொல்லலாம்? ரெண்டு வார்த்தை, ரெண்டு எழுத்தில் வந்து சொல்கிறது பிதா, மாதா பிதா குரு தெய்வம்னுவாங்கள, பிதா தந்தை. அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இந்த பந்து மட்டும் நான் இங்கே போட்டிருக்கேன், பொருந்தி வரும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு வேறு பொருத்தமான வார்த்தை தெரிஞ்சாலும் இது தெரியப்படுத்துங்க. சரி, இப்போ வந்து விடைகளை கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்ச விடையை என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் க்ளோஸ்அப்பில் காட்டிடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டி அனுப்பக்கூடிய கடிதம், மின்னஞ்சல், வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பெயர் கண்டிப்பாக எழுதணும். முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை வந்து கண்டிப்பாக குறிப்பிட்டு அனுப்பணும். குறுக்கு எழுத்து போட்டி, வட்டங்களில் மறைந்திருக்கும் போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியோட எண் மற்றும் இதழ் வெளியான தேதியை குறிப்பிடவும் மறக்க வேண்டாம். போட்டியோட எண் வந்து 15, குறுக்கெழுத்து போட்டி 15, இன்றைய தேதி, இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து குறிப்பிட்டு அனுப்பணும். இதே மாதிரி அப்புறம் பரிசு போட்டிகள் தொடர்பாக தொலைபேசி, செல்பேசியில் அழைப்பதை தவிர்த்திடுங்கள். கடித பரிமாற்றம் எதுவும் செய்யப்பட மாட்டாது. இது வந்து வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழுவின் முடிவே இறுதியானது. படைப்புகள் பரிசு போட்டிகளை அனுப்ப வேண்டிய முகவரி தேவதை இதழ், தினத்தந்தி 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007. இந்த முகவரிக்கு அனுப்புங்க. மின்னஞ்சல் வந்து devathai@dt.co.in இந்த முகவரிக்கு அனுப்பலாம். வாட்ஸ்அப் என்ன கொடுத்துருக்காங்க? 89 39 11 88 88 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கும் அனுப்பலாம்.
அவ்வளோதான். அப்புறம் வந்து சென்ற முறைனா வந்து தேவதை இதில் வந்து 19/5 அன்று வந்து வெளியான கேள்விகளுக்கு சரியான பதில்கள் எழுதி சரியா பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கலாம். உங்கள் பேர் இருந்தால் அப்படியே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.